Welcome to Parees Construction and Architects. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, concrete மிக்சிங்கில் நம்ம சைட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய டைப் சரியான மெத்தடா, அந்த மெத்தட் நம்ம காங்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுமா டிக்ரீஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி தான் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Parees கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சு நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவுமே யூஸ் பண்ணிக்கோங்க. concrete மிக்சிங்க்கு டோட்டலாக ரெண்டு டைப்பில் மிக்சிங் பண்ணலாம். அது என்னென்ன டைப் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வால்யூம் பேட்சிங் அப்படின்னு ஒரு மெத்தடும், செகண்டு வெயிட் பேட்சிங் அப்படின்னு ஒரு மெத்தடும் இருக்குது. அது என்ன volume batching weight batching அப்படின்னா, volume batching அப்படிங்கிறது
யூஸ்வலாக நம்ம சைட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மெத்தட் தான் volume batching அப்படின்னு சொல்லுவோம். அதாவது concrete மிக்சிங்க்கு தேவையான சிமெண்ட், சாண்ட்,
ஜல்லி இந்த மாதிரி பொருட்களை ஒரு பாண்டில் கால்குலேட் பண்ணி அது மூலமாக மிக்சிங் பண்ணுறது தான் வால்யூம் மிக்சிங். இந்த வால்யூம் பேட்சிங்கில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, அது மிக்சிங் பண்ணுறதுக்கு சைட்டில் இருக்கிறது ஈஸியாக இருக்கும், அது மட்டும்தான் அட்வான்டேஜ். ஆனால் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இந்த வால்யூம் பேட்சிங்கில் இருக்குது. ஏன் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்கிறேன்னா, வால்யூம் பேட்சிங் பண்ணுறப்ப மணலும் சிமெண்ட்டும் நம்ம என்ன வால்யூம் எடுக்கிறோமோ அந்த குவான்டிட்டி ஃபுல் பண்ணிடும். ஆனால் ஜல்லியை பொறுத்தளவு நிறையா வாய்ட்ஸ் கிரியேட் ஆகி அதோட ரேஷியோவை சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரேஷியோ சேஞ்ச் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த காங்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்து டிக்ரீஸ் ஆயிரும். இதுவே நம்ம வெயிட் பேட்சிங் பண்ணோம் அப்படின்னா அதோட ஸ்ட்ரென்த்து என்ன இருக்கணுமோ அந்த ஸ்ட்ரென்த்து கரெக்டான டேஸில் கரெக்டான ஸ்ட்ரென்த் இருக்கும். அது இந்த வெயிட் பேட்சிங் எப்படி மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து எம் டுவெண்ட்டி காங்கிரீட்டுக்கு one is to two is to four ratio, ஒன்று அப்படிங்கிறது சிமெண்ட்டோட ரேஷியோ. அப்போ ஐம்பது கேஜி சிமெண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப மணல் எவ்வளோ எடுக்கணும்னா நூறு கேஜி மணல் எடுத்துக்கணும், ஒன் is to two. அதுக்கப்புறம் நாலு, அதோட நான்கு மடங்கு ஜல்லி எடுத்துக்கணும். அப்போ ஐம்பது இன்ட்டு நாலு போட்டோம் அப்படின்னா இரநூறு கிலோ ஜல்லி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வெயிட் போட்டு எடுக்கிற மிக்சிங் தான் வெயிட் பேட்சிங் அப்படின்னு சொல்லுவோம். இதில் உள்ள அட்வான்டேஜ் தான் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதாவது அதோட ஸ்ட்ரென்த் என்ன இருக்குமோ அந்த ஸ்ட்ரென்த்து அப்படியே நமக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் உள்ள டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம concrete mixing பண்ணுறப்ப ஆன் சைட்டில் அந்த பாண்டு மூலமாக அள்ளி வந்து கொட்டி அது மூலமாக மிக்ஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஆனால் வெயிட் பேட்சிங்க்கு ஒன்று ஒன்றுக்கா இண்டிவிஜுவலாக வெயிட் போட்டு நம்ம மிக்சிங் பண்ண முடியாது. இதுவே ரெடிமிக்ஸ் காங்கிரீட்லாம் நம்ம கொண்டு வரப்ப அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த ரெடிமிக்ஸ் பண்ணுற பிளான்ட்லேயே வெயிட் பேட்சிங் தான் பண்ணுவாங்க. ஆனால் எல்லா பிளான்ட்லேயும் வெயிட் பேட்சிங் பண்ணாங்களான்னு சொல்ல முடியாது. சில பிளான்ட்டில் volume batching பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதுதான் இந்த volume batching அண்ட் வெயிட் பேட்சிங்குள்ள அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் Parees கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.